Hi viewers and subscriber எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான அருமையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுண்டக்காய் வத்தல் புளிக்குழம்பு. இது கூட கத்திரிக்காய் பூண்டு நிறையா உரித்து போட்டு ஒரு மருந்து குழம்பு மாரியே எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஒரு கனிவான வேண்டுகோள், மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்து முடிச்சுட்டு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு முறையாக பார்க்கலாம். இந்த ரெசிபியை இதே மாதிரியே செஞ்சிங்கன்னா ஒரு வாரம் வரலையும் கெட்டு போகாமல் இருக்கும். அப்போக்கப்போ நீங்கள் சூடுபடுத்தி மட்டும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம சுண்டைக்காய் வத்தலை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு இது கூட ஊற்றி நல்லா கால் மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு ஓரளவு முறுக்கி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். சூப்பரான மசாலா. அதுக்கு முதல்ல மல்லி எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஹீட்டில் வச்சு வறுத்துக்கோங்க. அதிகமாக ஹீட் வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே கருகி போயிடும். அதனால் லோ ஹீட்டில் வச்சு ஓரளவு வறுத்து எடுத்துக்கோங்க. இது கொஞ்சமாக வறுப்பட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு ஜீரகமும் சேர்த்து இது கூடயே நம்ம வறுத்துக்கலாம். லோ ஹீட்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஹீட்டை ரொம்ப கம்மி பண்ணி வறுத்துக்கோங்க, இல்லைன்னா எல்லாம் கருகி போயிடும். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வர மிளகா நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இதை நல்லா இதேமாரி வறுத்துட்ருக்கும்போது கொஞ்சமாக நம்ம உரித்து வச்ச தோல் நீக்கி வச்ச பூண்டு பற்களை நம்ம சேர்த்து இது கூட வறுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை, அப்படியே வாணலில் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் இதேமாரி தோல் நீக்கி சேர்த்து இது கூடயே நல்லா ஓரளவு கொஞ்சம் நேரம் வறுத்தால் போதும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வறுத்தால் போதும். இதேமாரியே லோ ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ஹீட் அதிகமாக வைக்காதீங்க. இதேமாரி வறுத்து நம்ம இப்போ ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, போதும். ஓரளவு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வறுத்து இந்தமாரி ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை மிக்சி ஜாரில் நல்லா எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி நம்ம எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான், மசாலா நல்லா ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் ஒரு ஃபேனில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு காய வச்சு இதேமாரி கத்திரிக்காயை நல்லா பெருசு பெருசாக நறுக்கின கத்திரிக்காயை ஒரு கத்திரிக்காயை நாலாக பெரிய பெரிய துண்டாக நம்ம நறுக்கி இது கூட சேர்த்து லைட்டாக லோ ஹீட் வச்சு ஓரளவு நம்ம வறுத்துக்கலாம். இதை கொஞ்ச நேரம் எண்ணெயில் வாட்டினாலே போதும், சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்து வறுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதேமாரி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பரட்டி விட்டு வறுத்துக்கோங்க. அவ்வளோதான், இந்த அளவு வறுத்து எடுத்துக்கோங்க, போதும். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல எடுத்து வச்சு ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதுக்குள்ளே எண்ணெய் சேர்த்து காய வச்சு கடுகு ஜீரகமெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. முக்கியமாக இது இந்த குழம்பு வந்து வாசமாக இருக்குன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நிறைய ஒரு ஒரு பூண்டு கட்டி இல்லைன்னா ஒன்றரை பூண்டு கட்டி இல்லைன்னா ரெண்டு பூண்டு கட்டி உங்களுக்கு எவ்வளோ பூண்டு சேர்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்களோ அவ்வளோ பூண்டை இதேமாரி தோல் நீக்கி இது கூட சேர்த்து ஒவ்வொரு அளவு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு பரட்டு பரட்டி விட்டு அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் கூட இதை மாதிரி சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரலையும் ஹீட் அதிகமாக வச்சு வறுத்துக்கோங்க, கைவிடாது. அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்து வறுத்துக்கோங்க. இந்த தக்காளி வெங்காயம் நல்லா பேஸ்ட்டாக வேகணும்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து வறுத்திங்கன்னா சீக்கிரமாகவே இந்த மாதிரி பேஸ்ட்டாக வெந்து வந்துடும் நம்மளுக்கு. இதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நிறையா சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் நல்லா ரெட் கலரில் கிடைக்கும். கம்மியாக சேர்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் கிடைக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி இருந்ததுன்னா இந்த எண்ணெய் கூடயே சேர்த்து நல்லா வாட்டி எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லித்தூள் சேர்க்க வேண்டியதில்லை, ஏற்கனவே மல்லி நம்ம வதக்கி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருக்கிறோம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இது கூட ஊற்றி நல்லா கிளறி விடலாம். ஒரு ஒரு நிமிஷம் வரலையும் பரட்டி விட்டால் போதும். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்களும் இதேமாரியே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அலசி வச்ச சுண்டக்காய் வத்தலை இது கூட சேர்த்துக்கலாம். இது இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை அளவாக பார்த்து போட்டுக்கோங்க. எல்லாத்துலேயும் உப்பு சேர்த்து வறுத்துருக்கோம் முதலையவே வந்து. இந்தமாரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஹீட் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. பாதி அளவு கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், வெல்லம் கண்டிப்பாக சேர்க்கணும். இல்லைன்னா வந்து கிரேவி டேஸ்ட்டாகவே இருக்காது. கண்டிப்பாக மண்டை வெல்லம் இது கூட சேர்த்தே தான் ஆகணும். இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கிரேவி வந்து கசக்கும் புளிக்கும், ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்யும், டேஸ்ட் இருக்காது. இதே மாதிரி எண்ணெய் திரிஞ்சு வர வரலையும் கிரேவியை கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அருமையாக கிரேவி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் சுட சுட வடித்து வச்ச சாப்பாட்டு கூட நீங்கள் இந்த கிரேவியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். தோசைக்கும் அருமையாக இருக்கும், இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். வேணால் வச்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான மறக்க முடியாத ஒரு மருந்து குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும் உங்களுக்கு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.